ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியாணி அரிசி சீரக சம்பாவில் தேங்காய் அரைச்சி ஊற்றின தேங்காய் சாதம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். தேங்காய் சாதத்துக்கு ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு சின்ன துண்டு பூண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இஞ்சி ஒரு ஒரு துண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சோம்பு ஒரு குட்டி ஸ்பூனு, ஒரு ஸ்டார் முக்கு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்க போகிறோம். இது நல்லாயிருக்கும். வாங்க அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துருவோம். அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு பாதி மூடி சிரகி வச்சுருக்கேன். கசகசா ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் சோம்பு வச்சுருக்கேன். பச்சை மிளகா வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பருபருன்னு தான் அரைக்கணும். இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி அடுப்பில் தாளித்து விட்டுறதுன்னு பார்த்துடலாம். அரிசி வந்து பிரியாணி அரிசி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன், அது ஊறட்டும். நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சு தாளித்து விடுவோம்.
தாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நான் இப்போ இதில் வந்து நாலு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இந்த மாதிரி சோம்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அதுதான் போட்டேன். அதுக்கப்புறம் அதை வணக்கி விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சதை ஊற்றிடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். தரு தருன்னு தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம வெங்காயம் வணக்கிறது கூட ஊற்றிடுவோம். வெங்காயம் நல்லாவே வணங்கிருச்சு. ஒரு இலக்கு இலக்கி விட்டுட்டு நம்ம அதில் தேங்காயை அரைச்சதை ஊற்றிடுவோம். அரைச்சதை ஊற்றி நல்லா ஒரு வணக்க வணக்கி விடலாம். இந்த பச்சை வாசம் போகணும். அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றிக்குவோம். மேலால் ஊற்றும் போது இந்த பச்சை வாசம் இருக்காது. நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போவே உப்பு போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு இலக்கு இலக்கி விட்டுருவோம். நல்லா இலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கழுகி வச்சுருக்கிற அரிசியை போட்டுடலாம்.
தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன், போட்டுருவோம் அதில். நம்ம இப்போ இதை எல்லாமே எடுத்துருக்கிற அளவு வந்து கால் கிலோ அரிசிக்கு தான் நம்ம எல்லாமே எடுத்துருக்கோம். அரிசியை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை ஊற்றிடுவோம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கணக்கு அந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அளவாக. அந்த தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். கொஞ்சமாக வைக்கிறனால நான் சுடு தண்ணி வைக்கலை. தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார் தண்ணி கழுகி அப்படியே அந்த தண்ணியிலே அளந்து வச்ச தண்ணியிலே கழுகி எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருவோம் மேலால். குக்கரை மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் விட்டுறலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம எடுத்து இறக்கி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து இலக்கி விட்டுறலாம். கரெக்டு வேவு, கரெக்டு பதம், பக்குவமாக வந்திருக்கு.
சூப்பராக வந்திருக்கு பாருங்க சாதம்.
இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுறலாம். கொத்தமல்லி தழையும் போட்டு நம்ம நெய்யும் விட்டுருவோம். நெய் விட்டு குக்கரை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இலக்கிட்டு பவுலில் மாற்ற போகிறேன். நான் தாளிக்கிற கரண்டி வச்சு அதுக்கு சைடிஷ் ஒரு முட்டை ஆம்லேட் போடுறேன். அதில் லைட்டாக உப்பு மேலால் தூவி விட்டுறலாம். கொஞ்சம் மிளகா பொடியும் தூவி விட்டுருவோம். எப்பவுமே நம்ம பெப்பர் தான் போடுவோம், குருமிளகு பொடி தான் மேலே தூவி விடுவோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் இப்படி பண்ணி சாப்பிட்டா. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிளேட்டில் ரைஸு தேங்காய் சாதம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தே சட்னி எடுத்து வச்சுருக்கேன், ஊறுகாய், அதுக்கப்புறம் முட்டை ஆம்லேட்டு. சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாப்பாடு. எப்போவுமே ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக செய்யும்போது நமக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா Adhru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.